வணக்கம். கன்னி ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி பெறுகிறார். கும்ப ராசியில் ஆறாம் ராசியில் இதனால் வரையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த சனி பகவான் கண்டகச்சனியாக இரண்டரை ஆண்டு காலம் நிலையாக நின்று பலன்களை தரவிருக்கிறார். கன்னி ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லலாம். கண்டக சனி என்பது ஒருவருக்கு பிரச்சனைகளை உருவாக்குவது, தவறான பாதைகளில் செல்ல வைப்பது, தப்பாட்டம் ஆட வைப்பது. எத்தனை பெரிய மனிதர்கள் அறிவுரை சொன்னாலும் இந்த கண்டக சனி வருகின்ற காலத்தில் அதை உணராமல், அதை உணர்ந்து தெளிவடையாமல் தவறுகளை செய்வதுதான் கண்டக சனி. கண்டக சனி வரும் காலம் என்பது சனி பகவானின் செயல்பாடுகளை பற்றி சிறு விளக்கமாக பார்க்கலாம். ராசிக்கு ஏழில் சனி பகவான் வரும்போது கண்டக சனி, ராசிக்கு எட்டில் வரும்போது அஷ்டமத்து சனி, ராசிக்கு முன் ராசியிலும் பின் ராசியிலும் சஞ்சாரம் செய்யும்போது ஏழரை சனி, உங்கள் ராசிக்கு நான்காம் ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது அர்த்தஷ்டம சனி. சனி பகவான் அர்த்தஷ்டம சனியாகவோ கண்டக சனியாகவோ அஷ்டம சனியாகவோ ஏழரை சனியாக வரும் காலங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி அல்லது சொந்த பந்தங்கள், இரத்த பந்தங்கள், நட்பு, உறவுகளை குறிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானம். இந்த உயர்ந்த ஸ்தானத்தில் சனி பகவான் அமரும் காலம் என்பது இத்தனை உறவுகளும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்திருந்தால் மெல்ல மெல்ல இவர்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். இல்லை, நீங்கள் செய்கின்ற செயலாகப்பட்டது இவர்களை எதிரிகளாக மாற்றக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு இருக்கும்.
கண்டக சனி வந்துட்டால் தவறான பாதைகளில் போகக்கூடாது. தவறான பாதைன்னா குடும்பத்திற்கு ஆகாத, உங்களுடைய தொழிலுக்கு ஆகாத, வியாபாரத்திற்கு ஆகாத, வாழ்க்கைக்கு ஆகாத சில உறவுகளால் பிரச்சனைகள் வரும். மன நிம்மதி உங்களுக்கு சிறிதளவும் இல்லாமல் போராட்டமாக இருக்கும். எதற்காக ஓடுறீங்க, ஏன் ஓடிக்கொண்டு இருக்கிறீங்க, இதனால் உங்களுக்கு என்ன நன்மை என்பது உங்களையும் அறியாமல் செய்கின்ற காலமாகவே இது இருக்கும். கண்டக சனி என்பது ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதிலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து சனி பகவானின் மூன்று பார்வைகள் இருக்கும். அவர் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் பத்தாம் பார்வையாகவும் ரிஷபராசியை மூன்றாம் பார்வையாக பார்ப்பார். கன்னி ராசியான உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக பார்ப்பார். சனி பகவான் அவருடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். இந்த பார்வைக்கும் சில பலன்கள் உண்டு. மீன ராசியில் இருந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். பெண்களால் ஆண்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்களால் பிரச்சனையும், பெண்களாக இருந்தால் ஆண்களால் சில கஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்களுடைய ராசியின் மீது படுவதால் உங்களுடைய அறிவும் சரி செயலும் சரி செயல் இழந்து தவறான பாதைக்கு கொண்டு செல்லும். சனி பகவானின் பத்தாம் பார்வை என்பது தனுசு ராசியின் மீது பதிவதால் உடல் நலத்தில் பாதிப்பு வரும். மனநலம் நல்ல நிலையில் இருக்காது. பல வழியிலும் குழப்பங்களை தரும். இருக்கும் இடமும் பாதகம், பார்க்கின்ற பார்வையும் பாதகமாக இருப்பதினால் கன்னிராசியான நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபலம் எப்படி இருக்கிறது என்பதை நல்ல ஜோதிடரிடம் போய் பொறுமையாக அமர்ந்து கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. காரணம், கண்டக சனியில் ஆரம்பித்து அஷ்டம சனியில் கஷ்டங்களை கொடுத்து அதற்கு பிறகுதான் உங்களுக்கு நற்பலன்களை செய்ய ஆரம்பிப்பார். அதனால் எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் குடும்பத்திலும் சரி, சொந்த பந்தங்களிடையும் சரி, கணவன் மனைவிக்குள் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் பெற்றோர்களையே உடன்பிறப்புகளையும் ஒரு முறை ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து அவர்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதை தரும். இந்த காலகட்டங்களில் தசாபலம் மிக முக்கியமாக நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு தசாபலம் சரியில்லாமல் இருந்தால் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு செய்து கொண்டு வந்தால் கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.